திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. அச்சத்தை போக்கும் பதிகம் திருநாவுக்கரசர் பெருமான் அருளியது. எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன். எப்போதும் இறையும் மறவாது நீர் முப்போதும் பிரமன் தொழ நின்றவன். செப்போதும் பொனின் மேனி சிவனவன் செப்போது பொனின் மேனி சிவனவன் அப்போதை கஞ்சல் என்னும் ஆரூரனே. அப்போதை கஞ்சல் என்னும் ஆரூரனே. ஆரூரனே ஆரூரனே. சடையின் மேலும் ஓர் தையலை வைத்தவர் அடக்கிலா அறவை அறையார்த்தவர். சடையின் மேலும் ஓர் தையலை வைத்தவர் அடக்கிலா அறவை அறையார்த்தவர். படையின் நேர்த்தடங்கண் உமை பாகமா படையின் நேர்த்தடங்கண் உமை பாகமா அடைவர் போல் இடு காடர் ஆரூரரே. அடைவர் போலிடுகாடர் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே. விண்ட வெந்தல ஏகல ஆகவே கொண்டகம் பலி தேரும் குழகனார். விண்ட வெந்தல ஏகல நாகவே கொண்டகம் பலி தேரும் குழகனார். துண்ட வெண்பிறை வைத்த இறையவர் துண்ட வெண்பிறை வைத்த இறையவர் அண்டவாணர் கருளும் ஆரூரரே. அண்டவாணர் கருளும் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே. விடையும் ஏறுவர் வெந்தலையில் பலி கடைகள் தோறும் தெரியும் என் கண்ணுதல். விடையும் ஏறுவர் வெந்தலையில் பலி கடைகள் தோறும் தீரியும் என் கண்ணுதல். உடையும் சீரை உறைவது காட்டிடை உடையும் சீரை உறைவது காட்டிடை அடைவர் போல் அரங்காக ஆரூரரே. அடைவர் போல் அரங்காக ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே.
துளைக்கை வேடத்தூரி உடல் போர்த்தவர் வழக்கை யாழை ஓர் பாகம் மகிழ்வெய்தி. துளைக்கை வேடத்து உரி உடல் போர்த்தவர் வழக்கை யாழை ஓர் பாகம் மகிழ்வெய்தி. திளைக்கும் திங்கள் சடையில் திசை முழுது திளைக்கும் திங்கள் சடையில் திசை முழுது அளக்கும் சிந்தைய போலும் ஆரூரரே. அளக்கும் சிந்தைய போலும் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே. பண்ணின் மொழியாளை ஓர் பாகமா விண்ணின் ஆர் விளங்கும் மதிசூடிய. பண்ணின் இன்மொழி யாழை ஓர் பாகமா விண்ணின் ஆர் விளங்கும் மதிசூடிய. சுண்ண நீருமை பூசி சுடலையின் சுண்ண நீருமை பூசி சுடலையின் அண்ணி ஆடுவர் போலும் ஆரூரரே. அண்ணி ஆடுவர் போலும் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே. மட்டுவார் குழலாளோடு மால்விடை இட்டமா உகந்தேறும் இறைவனார். மட்டுவார் குழலாளோடு மால்விடை இட்டமா உகந்தேறும் இறைவனார். கட்டுவாங்கம் கனல் மழு மாந்தனோடு கட்டுவாங்கம் கனல் மழு மாந்தனோடு அட்டமாம் போய ஆகும் ஆரூரரே. அட்டமாம் புயமாகும் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே. தேய்ந்த திங்கள் கமழ் சடையன்கணல் ஏந்தி எல்லியுள் ஆடும் இறைவனா. தேய்ந்த திங்கள் கமழ் சடையன் கண்ணல் ஏந்தி எல்லியுள் ஆடும் இறைவனா. காய்ந்து காமனை நோக்கின கண்ணினார் காய்ந்து காமனை நோக்கின கண்ணினார் ஆய்ந்த நான் மறையோதும் ஆரூரரே. ஆய்ந்த நால்மறை ஓதும் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே.
உண்டு நஞ்சுகண்ட துள்ளடக்கி அங்கிண்டை செஞ்சடை வைத்த இயல்பின உண்டு நஞ்சுகண்ட துள்ளடக்கி அங்கு இண்டை செஞ்சடை வைத்த இயல்பின கொண்ட கோவண ஆடையின் கூரறி கொண்ட கோவண ஆடையின் கூரறி அண்டவாணர் அடையும் ஆரூரரே. அண்டவாணர் அடையும் ஆரூரரே. ஆரூரரே ஆரூரரே. மாலும் நான் முகனும் அருகிற்கில காலன் நாய அவனை கடந்திட்டு மாலும் நான் முகனும் அருகிற்கிலர் காலனாய அவனை கடந்திட்டு சூலம் மான்மழு ஏந்திய கையினர் சூலம் மான்மழு ஏந்திய கையினர் ஆலமுண்டழகு ஆய ஆரூரரே. ஆலம் உண்டழகு ஆய ஆரூரரே. ஆரூரரே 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 ஆரூரரே.